Hello hi all. Actually நாங்கள் சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவில் போயிருந்தோம். இந்த கோவில் வந்து சேலத்தில் இருக்குது. ஆக்சுவலி வந்து எங்களுக்கு குழந்த இல்லை, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு. இந்த கோவிலில் வந்து கும்பப்படையல், அதுக்கப்புறம் அந்த பௌர்ணமியில் பச்சை பயிறு இதுதான் ரொம்ப ஃபேமஸ் மக்களே. நாங்கள் வந்து அந்த அமாவாசை அன்னைக்கு நாங்கள் போகலை, ரொம்ப பத்து மணி நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னனால தான் போகலை. இதுதான் அந்த கோவில். இங்கே ரோடு எல்லாமே இப்படி தான் இருக்குது. பார்க்கிங் போகிறவங்க வந்து பார்க்கிங் வந்து வண்டி எங்கேயாச்சும் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே வண்டி பார்க்கிங் கூட நிறுத்த முடியாது. உள்ளே ஃபுல்லுமே ரெண்டு சைடுமே வீடுங்க. ஏரியாவே இப்படி தான் இருக்குது கோவிலோட ஏரியா. பார்க்கிங்லாம் எங்கே நிறுத்துவாங்கன்னே தெரில. அந்த லாஸ்ட்டில் போனீங்கன்னா அங்கே லாரி வரும்னு சொன்னாங்க, அங்கே நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த சைடில் போடல. இந்த சைடில் நாங்கள் நடுவில் காரை போட்டு இங்கே வந்துட்டோம். இந்த கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் மக்களே. இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். எல்லோரும் போயிட்டு வாங்க. இது அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சேலம் ட்ரிப்பில் முத்துமலை முருகன் கோவிலுக்கு போயிட்டோம். ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே இந்த சைடு இருக்குது. இந்த சைட்லேருந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து பார்த்தாலுமே அந்த முருகன் சிலை தெரியும் நமக்கு. இங்கே பாருங்களேன், முருகன் சிலை தெரியுது பார்த்தீங்களா? இங்கேருந்து இந்த சைடு இருக்குது.